வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம word word of the day வந்து வேல்யூ. It's அது ஒரு விஏஎல்யூஇ ஒரு காமன் வேர்டு, நமக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது. அது வந்து ஒர்த்து, இம்பார்ட்டன்ஸ் பற்றி தான் சொல்கிறது. அது வந்து ஆனால் நமக்கு இன்றைக்கி ஃபிஃப்த் அட்டெம்ப்டில் தான் அவுட் ஆஃப் சிக்ஸ்த்தில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் மெரினேட் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சோண்டு மசாலா மெரினேஷன் இருக்கும் இல்லையா, அதோட வந்து இந்த சுக்கினியையும் மெரினேட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வச்சுருவோம். வச்சு கிரில் பண்ணி பார்த்து எடுத்துருவோம். நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்டக்க சிம்மில் வச்சுட்டு இப்போ எல்லாம் ஒரு ஃபோர் ஸ்லைசஸாக மேக் பண்ணி வச்சுட்டு சீசனிங் போட்டு தாளிச்சிட வேண்டியதான். இன்றைக்கி வந்து அந்த மேக் சிஸ்டம் பற்றி ஒன்று சொல்ல போகிறேன். என்கிட்ட இருந்த ஒரு சிஸ்டம் வந்துட்டு ரொம்ப காலமாக யூஸ் பண்ணதுனாலே என்னமோ அது நல்லாவே வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன ட்ரபிள் ஷூட்டிங் வரும்போது கால் பண்ணப்போ ஆப்பிள் கஸ்டமர் கேர் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க அதை, அதனால தான் இத்தனை நாள் வந்திருக்கு, ஆல்மோஸ்ட் டிகேட் கிட்டக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து அதில் latest software Sonoma, Monterey, Ventura அந்த மேக் ஓஎஸ்லாம் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வேணால் வந்து நீங்கள் ஆத்தரைஸ்டு டீலர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதோட ஹையஸ்ட் வந்துட்டு ஹை சியராக இருந்துச்சு, அது வேணால் இன்ஸ்டால் பண்ணி தருவோம், போய் செக் பண்ணிவிட்டு டயக்னாஸ்டிக்ஸ் முடிச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி போய் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஆனால் என்னென்னா சரி அதோட ட்ரேடிங் வேல்யூ என்னன்னு செக் பண்ணலான்னு போட்டு பார்த்தாக்க என்னென்னா it's time to ரீசைக்கிள்னே வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம இப்போ இந்த இன்னொரு நியூ யூனிட் பற்றி பேசணும் இல்லையா, அந்த நியூ யூனிட்டில் பார்த்தீங்கன்னா உள்ள ஃபஸ்ட்டு சிஸ்டம் செட்டப் பண்ணும்போது அதில் எல்லா லாங்குவேஜஸ் கேட்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். சரி, நிறைய லாங்குவேஜஸில் ஹலோ இன்ட்ரொடக்ஷன் மாதிரி வந்தது. ஹலோ வந்தோடனே சரி நான் நம்ம மொழி எதுவும் வருமானு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் நம்ம மொழி அதில் வரவே இல்லை. அது சீசனிங்லாம் போட்டு தாளித்து ரெடி பண்ணிவிடுவோம். ரொம்ப பேசிக் மசாலா மாதிரி தாங்க இது போட்டே. ஆனால் ரொம்ப நாள் இஞ்சி பூண்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அப்படியே எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா கிளேஸ் பண்ண மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு லோ. அப்புறம் இப்போ வந்து ரெட் ரைஸ் ஃப்ளோர் கொஞ்சம் ஒரு கப் இருந்துச்சு, அதையும் அதோட அந்த கேப்ப மாவு ஒரு ஒன்றரை கப்பையும் எடுத்து சேர்த்து வறுக்க போகிறோம்.
எனக்கு I really am. கிட்டா சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப.
இங்க பாருங்க. Ah, look, I made a tissue bag.
ம்
Tissue bag.
பார்த்துட்டேன்.
I can put all of my stuff inside this tissue bag. I think. Mm. Then we don't need any more tissue. This is perfect. Okay, I think I will have one right here. Just this little. And then put this right over here.